அண்ணா சீரியலில் ப்ரமோ வந்திருக்கு. ப்ரமோவில் வந்து சவுந்தரபாண்டி சண்முகத்துக்கிட்ட வந்து எசக்கியை வந்து நீங்கள்லாம் பார்த்து கூடிய சீக்கிரம் கதற விடுறனா இல்லையான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டாரு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு பாருங்கள். சவுந்தரபாண்டி சண்முகத்துக்கு கால் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என் பையன் முத்துப்பாண்டி வாங்கி கொடுத்த புடவையை கட்டிக்கிட்டு உன் தங்கச்சி எசக்கியும் முத்துப்பாண்டியும் நாளைக்கு ஜோடியாக சந்தோஷமாக நாளைக்கு கோயிலுக்கு போக போகிறாங்களா, அவள் வந்து கோயிலுக்கு போகமாட்டா நாளைக்கு, ஆனால் அதுக்கு பதிலாக வேற ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லி பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறாரு. சண்முகமும் பரணியும் இதை வந்து கேட்டுட்டு இருக்காங்க ஃபோன்.
எசக்கிக்கு
எசக்கிக்கு வேற ஒன்று நடக்கும், அதெல்லாம் பார்த்து நீ கதற போகிறத உங்கள் குடும்பமே கதற போகுது பாரு அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் இந்த நீங்கள் கதறதை பார்க்க நான் ஒரு ஸ்கெட்சு ஒன்று போட்டு வச்சுருக்கேன் தெரியுமா, அந்த ஸ்கெட்சில் நீ மாட்டிக்கிட்டு உன் தங்கச்சி எசக்கியை பார்த்து நீ கதறதை பார்க்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் எசக்கிக்கு வந்து பிறந்த நாள் வருது. கேக்கு வெட்டுறாங்க. எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. அந்த நேரத்தில் கேக் வெட்டும்போது முத்துப்பாண்டிக்கு கேக்கை வெட்டி ஊட்டி விடுறாங்க. அவரும் இவங்களுக்கு கொடுக்குறாரு. இப்போ ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கிறாங்க எல்லாருமே. அப்போ வந்து க்ரீமெல்லாம் எடுத்து முத்துப்பாண்டி மூஞ்ச முகத்தில் தடவி ரெண்டு பேரும் சந்தோஷமாக விளாட்றாங்க. அதுக்கப்புறம் சண்முகத்துக்கு கேக்கு விட்டு விடுறாங்க. பரணிக்கு எல்லாருக்குமே கேக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கவனிச்சிக்கிட்டு இருக்காரு நம்ம சவுந்தரபாண்டி. பார்த்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் தான் நீ சந்தோஷமாக இருக்க போகிற, அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பாரு அப்படிங்கிற மாதிரி எசக்கியவே சவுந்தரபாண்டி நோட் பண்ணிகிட்டு இருக்காரு.